அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சேவைக்கு போகாமல் தான் இருக்குது. புயல் வந்தது. என்ன உலகம் அந்த தரையோட சமனாவே வந்து கொண்டிருக்கு கடல். ஒரு வியூ பாயிண்டாக இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் கேகேஎஸ் கடற்பரப்புலாம் நிற்கிறோம். அதான் கேகேஎஸ் பீச்சை வந்து நேற்றெல்லாம் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அலைய சொல்லவே தேவையில்லை. அங்காளி பக்கம் போகவே இல்லாத அளவுக்கு சிவப்பு கொடியெல்லாம் கட்டியிருக்கு. பலத்த அலைகள் வந்து மோதி கொண்டிருக்கு. அந்த கட்டடம் எல்லாம் சாதாரண நாட்களில் ஏறி போய் பார்க்குறோம் நாங்கள். இப்போ அங்கெல்லாம் போக இல்லாத பலத்த காற்று அடிச்சு கொண்டிருக்கு. நாங்கள் தூரண்டு தான் காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த காலநிலை மாற்றம் வந்து இலங்கை வரலாற்றிலே ஒரு காலம் நடக்காத நாடு ஃபுல்லாகவே வந்து சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அதோட வந்து இப்போதான் வந்து நேற்றைய தினமெல்லாம் யாழ்ப்பாணத்தில் பெருசாக மழை இல்லை. இதே காலமையிலிருந்து மழை பெஞ்சு கொண்டிருக்கு. இந்த புயல் வந்து யாழ்ப்பாணத்தை ஊடுருவி போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லி இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சகல அரச மன்னிக்கோணம் சகல இந்த உயர்தர பரீட்சைகள் எல்லாமே வந்து லீவு விட்டுருக்கு. மூன்று நாட்களுக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு இந்த பரீட்சைகள் எல்லாமே. அதோட வந்து ஏ நைன் வீதி மூடப்பட்டு யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தில் இருந்தான போக்குவரத்தும் தடைப்பட்டிருக்கு. அதாவது வவுனியா நொச்சிக்குளம் பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக வந்து இந்த ஏ நைன் வீதியும் வந்து அண்மையில் மூடப்பட்டதாக செய்திகள் வந்தது. நிலமட்டத்தோட வந்து இந்த கடல் வந்து கொண்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுதோ தெரியல. அதான் வந்து தல்சேனா ஹோட்டல் அங்கால இருக்கிறது. இதுல ஒரு உணவகம் இருக்கு. ஆனால் அந்த உணவகம் வந்து முற்று முழுதாக மூடித்தான் இருக்கு. சரி, நாங்கள் தொடர்ந்து போய் பார்ப்போம். நாங்கள் எப்படி அந்த கேகேஎஸ் பகுதியிலிருந்து போய் மற்ற இடங்களை பார்ப்போம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கீரி மேலே பிரதேசத்துக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் மேலே எப்படி வருமான்ட்டு போய் பார்ப்போம். இந்த அந்தியோட்டி கிரிஜியை செய்கிறவ. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஒருத்தருமே இல்லை, நான் மட்டும்தான் போய் கொண்டிருக்கேன். பார்ப்போம், தூராண்டே பார்த்துட்டு வருவோம். ஸோ அந்த கரையை தாண்டி தண்ணி உள்ளே வந்துட்டுது. வேலையில பார்த்தீங்கன்னா தெரியும். ஓ, எண்ணெயை தள்ளிட்டு போகுது காற்று. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கீரி மேலே கேணி பகுதிக்கு அருமை அருகாமையில் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் மேலேயில் எப்படி அடிச்சு கொண்டு இருக்கோம். இந்த இடமெல்லாம் ஒரு வியூ பாயிண்டாக இருக்கிறது. ஸோ நாலு பக்கம் எத்தி கொண்டு இருக்குது தண்ணி உள்ளே வந்துட்டு தண்ணி. கேணியை பார்த்தீங்கன்னா தெரியும், கேணி ஃபுல்லாக ரம்பி இருக்கு. ஆனால் ஒருத்தருமே வந்து நீராட போயில்லை. இதில் இருக்கிறது வந்து ஆறுமுக நாவலர்ட்ட சிலை. ஸோ அந்த அளவு உயரத்துக்கு வந்து தண்ணி அடிச்சு கொண்டு இருக்கு.
நிமிடங்களுக்கு மேலே வந்து இந்த கீரிமலையை கடற்பரப்புலாம் நின்று கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், வேற வேற மழையும் கூடுது, காற்றும் கூடுது. தினம் வந்து நிலநடுக்கம் ஒன்று பதிவானு. ஆனால் சுனாமி எச்சரிக்கை சுனாமி எச்சரிக்கை வந்து விடுக்கப்படையில. ஆனால் இப்போ இந்த அலையில பார்க்க எனக்கு பயமாக கிடையாது. சில உள்ள சுனாமி அச்சுறுத்தல் வரலாம். ஏன்னாட்டா கடல் வந்து அந்த நிலமட்டத்துக்கே உயர்ந்து வந்து வந்து கொண்டு இருக்குது. உங்களுக்கு நேரில் ஃபோனில் எப்படி விளங்குதோ தெரியல, நேரில் வந்து பார்த்தீங்கன்னா விளங்கும். அந்த தரையோட சமனாமே வந்து கொண்டிருக்கு கடல். கால மழை எங்கேயாலும் அந்த காற்றை பாருங்க, இந்த சவுக்கு மரம் வந்து இந்த அளவுக்கு வளைஞ்சு கொண்டு போகுதுண்டு. இந்த மண்டபத்துக்குள்ளேயே வந்து மழை பெய்ய வலிக்கிறது, தண்ணி எல்லாம் வேற வலிக்கிட்டுது, நிற்கிறதே வந்து பிரச்சனையாக கிடக்கு. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திருவடி நிலை கிடப்பட்ட வீதியில் வந்து நிற்கிறோம். தென்னை மரங்கள் பாருங்க, காற்றுக்கு எப்படி ஆடுது. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் நகரத்தில் இருக்கிறோம். இதால் பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் வந்து இந்த கஸ்தூரியார் வீதி. பெருமளவான வர்த்தக நிலையங்கள் ஒன்றும் இன்னும் திறக்கப்படவே இல்லை. ஒன்பது மணி ஆகிக்கொண்டிருக்கு. ஸோ நாங்கள் இப்படியே இந்த பஸ் ஸ்டாண்டை போய் பார்ப்போம்.
இந்தியாலயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடர்ன் மார்க்கெட் ஃபுல்லாகவே வந்து மூடப்பட்டு தான் இருக்குது. சில சில ஒரு சில கடைகள் மட்டும்தான் திறக்கப்பட்டிருக்கு. பேருந்துகள் எடுத்துக்கொண்டால் எனக்கு தெரியலை. ஆனால் இங்கே உள்ளூர் பேருந்துகள் மட்டும் வந்து சேவையில் ஈடுப ஈடுபடுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தனியார் பேருந்துகள் இஞ்சாலி பக்கம் நிற்கிது. இன்னும் கனமழையாக பெய்யலை, ஆனால் வந்து மேகமூட்டத்தோட பலத்த காற்று வீசி கொண்டிருக்கு இந்த இடத்த. பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே போய் பார்ப்போம். சோளம் வழிபாடுதாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த சிடிபி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து வவுனியா பஸ்ஸுகள் நிற்கிது, மன்னார் பஸ் நிற்கிது. ஆனால் சிலது அப்படியே பெரும்பாலான பஸ்ஸுகள் சேவையில் தரிக்கப்பட்டு தான் இருக்குது போல். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சேவைக்கு போகாமல் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து வவுனியா பஸ் எல்லாம் ஓடிட்டு தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் பேருந்துகள் வந்து சேவையில் ஈடுபட்டு கொண்டு தான் இருக்குது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி பஸ் நிற்கிது. நான் நினைக்கிறேன் மட்டுப்படுத்த அளவு மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் வந்து இந்த வெளியூர் சேவையெல்லாம் வந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. இந்தியாவில் இதெல்லாம் வந்து தரிச்சு நிற்க தரிச்சு நிற்கிது போகாமல். ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து இந்த வைத்தியசாலை வீதி. சரி, இந்த பூபாலசிங்கம் புத்தகசாலை இருக்குது. ஸோ இப்படியே வந்து நாங்கள் அங்காளவே இந்த பண்ணை கடற்கரை சுற்று வட்டத்தையும் இருக்கா பார்த்துட்டு வருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் வந்து பண்ணை கடற்கரை தொகுதி. எந்த வீதியால் பார்த்தீங்கன்னா இப்படியே மண்டதீவு பிரதேசத்துக்கு போகலாம், அப்படியே வந்து நயினாதீவுக்கும் போகக்கூடிய மாதிரி இருக்குது இந்த வீதியால். இது காங்கேசன் மன்னிக்கணும் ஊர்காவல்துறைக்கு போகிற வீதி. பார்த்தீங்கன்னா தெரியும் கடல் மட்டம் எவ்வளோ உயர்ந்திருக்குண்டு. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நிலத்துண்ட மட்டத்துக்கே வந்து இந்த கடல் மட்டம் எல்லாம் உயர்ந்திருக்குது. தொடர்ச்சியாக வந்து கொஞ்சம் மழையும் பலமாக பெஞ்சு கொண்டிருக்குது இந்த பண்ணை சுற்று வட்டத்தில். இதெல்லாம் வந்து இந்த இறால் கூடுகள். ஆனால் இன்றைக்கு எந்த மீனவருமே போக இல்லை கடற்கரைக்கு. எல்லா இடங்கள்லையுமே வந்து இன்றைக்கு மீன் பிடிக்க யாருமே போக இல்லை.
வீதி பகுதியில் வந்து நிரம்புற நீர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடிகாலால் வந்து இப்படியே வந்து கடலுக்கு கலக்க விடப்பட்டு கொண்டிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து இந்த பண்ணை சுற்றுவட்டத்தால் போய் கொண்டிருக்கிறேன். மன்னிக்கணும், இந்த பண்ணை கலக்கிற பகுதியால் போய் கொண்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. காலம் ஒரு பத்து பத்தரை ஆகுது. ஸோ சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு தானே எல்லாரும். இந்த அனர்த்த நிலைமைகள் காரணமாக இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாடளாவிய ரீதியில் வந்து முப்பத்தொரு பேர் பலியாக இருக்கணும். இன்னும் வந்து பதினாலு பேர் வந்து காணாமல் போயிருக்கணும், தேடிட்டு இருக்கணும் அந்த மாதிரி தகவல். நிறைய பேர் வந்து இராணுவத்தினால மீட்கப்பட்டிருக்கணும். பெரும்பாலும் இந்த அனர்த்த நிலைமைகள் வந்து மலைநாட்டு பகுதியெல்லாம் நடந்திருக்குது. இப்போ தான் வந்து கொஞ்சம் வடக்கு நோக்கி இந்த புயல் நகர்ந்து வரதா வந்து சொல்லினோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் யாழ்ப்பாண கோட்டை என்ற பகுதிகள் இருக்குது. அந்த கோட்டையை சுற்ற வர இருக்கிற நீர் நீர் எல்லாமே ரம்பி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த முற்றவெளிக்கு அண்மையில் இருக்கிற இந்த வீதியின் நிலைமை தான் இப்படி இருக்குது. வாகனங்கள் பார்த்தீங்கன்னா வந்து மெதுவாக தான் வந்து கொண்டிருக்கு ரோட்டால். யாழ்ப்பாணம் மணிக்கூடு கோபுரம் வந்து இந்த புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்டர் காலேஜுக்கு அண்மையில் இருக்கிற இந்த மணிக்கூடு கோபுர பகுதி இது பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட ஒரு தேவை காரணமாக வந்து இந்த நகர பகுதிக்கு டவுனுக்கு வர வேண்டி இருந்தது. அதை தான் வந்து காணொலி பகுதியை செஞ்சேன்னா இதோட வந்து இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். தொடர்ச்சியாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவை தாங்க. ஸோ இதோட வந்து இதோட வந்து இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவை தாங்க. தொடர்ச்சியாக அடுத்த காணொலியில் சந்திப்போம்.